Hello viewers, welcome to my Hindi Mozhi YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஹாஸ்பிட்டலில் பயன்படுத்தக்கூடிய ஹிந்தி வார்த்தைகள். அதாவது ஹாஸ்பிட்டலில் நம்ம போகும் பொழுது அல்லது ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஸோ அங்கே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஹிந்தியில் எப்படி உரையாடிக்குவாங்க, ஹிந்தியில் எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய முதல் பகுதி ஃபஸ்ட் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நான் மேலே லிங்க்கில் இருக்குது, அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவை, அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா அதனுடைய தொடர்ச்சி, அதே தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? சரி, நம்ம தொடர்ந்து போன வீடியோவினுடைய கண்டினியூட்டியில் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எனக்கு வந்து காய்ச்சல் இருக்குது. ஒரு Patient போய் டாக்டரை பார்த்துட்றாங்க. பார்த்ததுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து காய்ச்சல் இருக்குது, எனக்கு சளி இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய உரையாடல்களை நம்ம பார்க்கலாம். இப்போ டாக்டர் என்ன கேட்பாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கித்தனே தின்சே புகார் ஹே, கித்தனே தின்சே புகார் ஹே, கித்தனே தின்சே புகார் ஹே, அதாவது எத்தனை நாளாக காய்ச்சல் இருக்குது அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா உங்ககிட்ட கேட்குறாரு. அப்போ நீங்கள் என்ன பதில் சொல்வீங்க அப்படின்னா, தோ தின்சே, தோ தின்சே, தோ தின்சே, அதாவது ரெண்டு நாளா, எனக்கு ரெண்டு நாளாக காய்ச்சல் இருக்குங்க டாக்டர் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. உடனே டாக்டர் என்ன கேள்வி கேட்குறாரு அப்படின்னா, கியா காயா ஆப்னே, கியா காயா ஆப்னே, கியா காயா ஆப்னே, அதாவது நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க. ஒருவேளை நீங்கள் ஏதோ சாப்பிட்டது சேராமல் போயிருக்கலாம், அதனால் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா அவர் கேட்குறாரு. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நான் ஒன்றும் சாப்பிடல, அதாவது நான் ஒன்றும் சாப்பிடலன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அந்த ஒன்றும் சாப்பிடல அப்படின்னு என்ன சொல்லணும் அப்படின்னா, குச் நஹி காயா, குச் நஹி காயா, குச் நஹி காயா, அதாவது நான் ஒன்றும் சாப்பிடல. அது மட்டும் இல்லை, இன்னும் நாங்கள் நீங்கள் சேர்த்து சொல்கிறீங்க, எனக்கு பசி எடுக்க மாட்டேங்குது டாக்டர், எனக்கு பசி எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது எப்படின்னா, பூக் நஹி லக் ரஹி ஹே, பூக் நஹி லக் ரஹி ஹே, பூக் நஹி லக் ரஹி ஹே. அது மட்டும் இல்லை, அதாவது எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு உடம்பு வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குது, நான் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறத ஹிந்தியில் எப்படி சொல்கிற சொல் எப்படி சொல்கிறது அல்லது எப்படி சொல்வீங்க அப்படின்னா, சரீர் மே கம்சோரி ஹே, சரீர் மே கம்சோரி ஹே, சரீர் மே கம்சோரி ஹே. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ ப இப்போ பார்க்குற சென்டென்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அதாவது எனக்கு வந்து உடம்பு சரியில்லைங்க அப்படின்னு நான் வந்து சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லணும் அப்படின்னா, மேரி தபியத் டீக் நஹி ஹே, மேரி தபியத் டீக் நஹி ஹே. இந்த தபியத் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு உடம்பு உடல்நிலை, அதாவது உடல்நிலைன்னு அர்த்தம். சரிங்களா? யாராவது உங்க நீங்கள் யாராவது கேட்குறீங்க அல்லது நீங்கள் யாராவது சொல்கிறீங்க அப்படின்னா அவங்க அவருக்கு உடம்பு சரியில்லைங்க அப்படின்னா தபியத் டீக் நஹி ஹே, அதாவது உடல்நிலை சரியில்லை, தபியத் டீக் நஹி ஹே அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும் சொல்லணும். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் நீங்கள் பேசி முடிக்கும் பொழுது டாக்டர் என்ன பண்ணுவார்னா உங்களை பார்த்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, கோயி பாத் நஹி, கோயி பாத் நஹி, ठीक हो जाएगा, कोई बात नहीं ठीक हो जाएगा, कोई बात नहीं ठीक हो जाएगा. அதாவது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு டாக்டர் உங்ககிட்ட சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்கிறாரு, मैं Injection लगाता हूँ, मैं Injection लगाता हूँ, मैं Injection लगाता हूँ. அதாவது நான் ஊசி போடுறேன் அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, मैं दवा लिखकर देता हूँ, मैं दवा लिखकर देता हूँ, मैं दवा लिखकर देता हूँ. அதாவது நான் மருந்து எழுதி கொடுக்குறேன், நான் வந்து என்ன பண்ணுறேன், மருந்து எழுதி கொடுக்குறேன், அதை வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா உங்ககிட்ட சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்கிறாரு, तीन दिन खाइए सब ठीक हो जाएगा, तीन दिन खाइए सब ठीक हो जाएगा, तीन दिन खाइए सब ठीक हो जाएगा. அதாவது மூணு நாளைக்கு இது சாப்பிடுங்க, இதை எடுத்துக்கங்க, எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா உங்கள்கிட்ட சொல்கிறாரு. அதை சொல்லிட்டு இதையும் சொல்கிறாரு, तीन दिन के बाद ठीक नहीं होगा तो दोबारा आइए, तीन दिन के बाद ठीक नहीं होगा तो दोबारा आइए, तीन दिन के बाद ठीक नहीं होगा तो दोबारा आइए. ஒருவேளை நீங்கள் மூணு நாள் சாப்பிட்டுமே மருந்து சாப்பிட்டுமே உடம்பு சரியாகலைன்னா நீங்கள் மீண்டும் என்ன பண்ணுங்க, திரும்பி ஹாஸ்பிட்டல் வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, பிளட் டெஸ்ட் करके देखते हैं, பிளட் டெஸ்ட் करके देखते हैं, பிளட் டெஸ்ட் करके देखते हैं. அதாவது பிளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம், மூணு நாளைக்கு அப்புறம் உடம்பு சரியில்லைன்னா நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா சொல்கிறாரு. அதை சொல்லிட்டு மாத்திரையை வந்து என்ன பண்ணுறாருன்னா உங்கள் கையில் கொடுத்துறாரு. கையில் கொடுத்துட்டு इस गोली को सुबह एक, दोपहर में एक और रात में एक लीजिए. इस गोली को सुबह एक, दोपहर में एक और रात में एक लीजिए. इस गोली को सुबह एक, दोपहर में एक और रात में एक लीजिए. அதாவது இந்த மாத்திரையை காலையில் ஒன்று, மதியம் ஒன்று, நைட் ஒன்று சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சுப அப்படின்னா காலை, தோபகர் அப்படின்னா மதியம், ராத் அப்படின்னா நைட்டுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு விஷயத்த சொல்லுவார், खाना खाने से पहले, खाना खाने से पहले, खाना खाने से पहले, சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த மாத்திரை சாப்பிடுங்க. அதாவது சாப்பாடு சாப்பிடுவதற்கு முன்னாடி அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா சொல்கிறாரு. ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அப்புறம் அப்படின்னா खाना खाने के बाद, खाना खाने के बाद, खाना खाने के बाद, சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த மாத்திரை சாப்பிடுங்க.
அது மட்டும் இல்லை, இதையும் சொல்லுவார், காலி பேட்டுமே, காலி பேட்டுமே, காலி பேட்டுமே, அதாவது வெறும் வயித்துல சாப்பிடுங்க, இந்த மாத்திரை வெறும் வயித்துல சாப்பிடுங்க அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா சொல்கிறாரு. அது அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்த விஷயங்களெல்லாம் ஹாஸ்பிட்டலில் மட்டும் தான் பேசுவாங்களா அப்படின்னா கிடையாது. வெறும் வயித்துல சாப்பிட்றது, சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடியா, இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையிலேயே பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான். அதனால் இதை நீங்களும் என்ன பண்ணலாம், Doctor மட்டும் தான் இதை உங்க பேசணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்களுமே இந்த வார்த்தைகளை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த அன்றாட வாழ்க்கையில், நடைமுறை வாழ்க்கையில் இந்த சென்டென்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த வாக்கியங்களை யூஸ் பண்ணி நீங்கள் பேசலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இதை நீங்கள் கேள்வியாக கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வெறும் வயித்துல தான் சாப்பிட்ணுமாங்க Doctor அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, காலி பேட்டுமே ஹே கியா, அதாவது இந்த இடத்துல சேர்த்த வேண்டிய ஒரே விஷயம் ஹே கியா. நம்ம பார்த்த எல்லா சென்டென்ஸுக்கு அடுத்தது ஹே கியா அப்படிங்கிறத நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா போதும், அது கேள்வியாக மாறிடும். ஃபார் எக்ஸாம்பிள், ஏ அதாவது இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடியா அப்படின்னு நம்ம கேட்குறோம் அப்படின்னா, கானா கானே சே பெஹலே ஹே கியா, அது சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடிங்களா. அதே மாதிரி காலி பேட்டுமே ஹே கியா, அதை வெறும் ஊற்றுலீங்களா, காலையில் ஒன்றுங்களா அப்படின்னா சுப ஏக் ஹே கியா, தோபஹர் மே ஏக் ஹே கியா, அதாவது காலையில் ஒன்றா மதியம் ஒன்றுங்களா அப்படின்னு. ப்ளட் டெஸ்ட், அதாவது ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்போங்களா என்ன அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம் அப்படின்னா, ஏற்கனவே இந்த சென்டென்ஸை நம்ம பார்த்துருக்குறோம். ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு சென்டென்ஸ் என்ன பார்த்தோம், ப்ளட் டெஸ்ட் கற்கே தேக்தே ஹேன். இதே ஒரு கேள்வியாக கேட்குறீங்க அப்படின்னா ப்ளட் டெஸ்ட் கற்கே தேக்தே ஹேன் கியா, கியா மட்டும் இடையில சேர்த்துட்டிங்கன்னா, அதாவது எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டிங்கன்னா போதும், அது கேள்வி வாக்கியமாக உங்களுக்கு என்ன ஆயிரும், மாறிடும். புரியுதுங்களா? அதாவது பிளட் டெஸ்ட் கற்கே தேக்தே ஹே கியா. அப்போ இது நம்ம நீங்கள் இதுக்கு முன்னாடி எல்லா சென்டென்ஸும் பார்த்தீங்களா, அந்த வாக்கியத்துக்கு அப்புறம் ஹே கியா ஹே கியான்னு மட்டும் நீங்கள் இடையில சேர்த்துட்டிங்கனாவே அது எல்லாமே கேள்வி வாக்கியமாக மாறிடும். இவ்வளோதாங்க, சரிங்களா?